Thamarai Tamil news செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் ராஜன். நம்ம இன்னைக்கு யாரை பார்க்க போகிறோம்னா, மருத்துவர் சமூக சேவகர் பசுமை நாயகம் நாகேந்திரன் அவரை பார்க்க போகிறோம். இவர் கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேலே மரங்கள் நடுறதுக்கு காரணமாக இருந்திருக்கிறாரு. அதையும் தாண்டி கொரோனா என்கிற கொடிய நோய் தொற்று பரவி பல உயிர்களை காவு வாங்குச்சு. அந்த நேரங்களில் எல்லாருமே வீடுகளில் பயந்து இருக்கக்கூடிய நேரத்தில் சார் வந்து வீதிகளில் இறங்கி எல்லாருக்கும் கபசுர குடிநீர் போன்ற இது கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதுவும் இல்லாமல் பள்ளி கல்லூரிகளில் இவங்கள சிறப்பு விருந்தினர் அழைப்பாங்க. அந்த நேரம் மரக்கன்றுகளோடு தான் வருவாங்க. வந்து அந்த மரங்களுக்குள்ள பயன்களையும் கூறுவாங்க. இன்றைக்கி நம்ம அவர்கிட்ட தான் அதை பற்றி பேச போகிறோம்.
thamarai tamil news நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நீங்கள் ஒரு மருத்துவர். உங்களுக்கு எந்த வயசுலேருந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னால் வந்து சமூக சேவையும் மற்றபடி இந்த மரக்கன்றுகள் நடுறதுலையும் ஆர்வம் காட்டி எத்தனை வருஷமாட்டி இதை நீங்கள் செய்து வரீங்க?
சிறு வயதிலிருந்தே எனக்கு மரத்தின் மேலே நாட்டம் அதிகம். நான் ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்ததுனாலேயும் அந்த சூழ்நிலையில் வளர்ந்ததுனாலேயும் மரத்தின் மேலேயும் செடிகள் மேலேயும் மூலிகைகள் மேலேயும் அபரிதமான ஆர்வம். அதை ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு கொண்டு போகிறது நடுறது விருப்பம்.
நீங்கள் சுமார் எத்தனை மரங்கள் நட்டிருப்பீங்க, நட வச்சுருப்பீங்க?
சுமார் பத்து லட்சம் மரங்களுக்கு மேலாக நடுவதற்கு காரணமாக இருந்துள்ளேன். நமது மாவட்டம் மட்டுமல்லாமல் வேறு மாவட்ட மாவட்டங்களிலும் மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் நம்ம இதை போதிச்சுட்டு வருகிறோம். சுமார் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாலே மரம் நடவே மனம் நாடுதேன்னு ஒரு டைட்டிலில் நமது வானொலி நிலையத்தில் பேட்டி கொடுத்திருக்கிறேன். நம்மளுடைய மரு மர நடுதலுடைய ஆக்கத்தை பார்த்து ஹிந்து தமிழ் ஹிந்துவில் வந்து அன்னைக்கு ஒரு மரத்தை காதலிக்கும் மருத்துவர் என்ற டைட்டிலில் என்ன செய்தாங்க, ஒரு பேட்டி எடுத்திருந்தாங்க. இப்படி பல்வேறு இதுகளில் என்னை பசுமை நாயகன், பசுமை சுரபி, இன்னும் பல்வேறு பட்டங்களும் அதுக்காக என்ன செய்கிறாங்க பெரியவங்களால் தரப்பட்டிருக்கு.
நீங்கள் என்னென்ன மரங்கள்லாம் நடுறதுக்கு கொடுக்குறீங்க?
பொதுவாக நாம் வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய, அதாவது அவங்களுக்கு அடிநாதமாக விளங்கக்கூடிய, ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய, சுற்றுப்புற சூழலை அபிவிருத்தி செய்யக்கூடிய காய்கனி வகைகளையும் மற்ற மரங்களையும் கொடுக்கிறோம். சுமார் அரச மரம், ஆலமரம், புங்கை மரம் மற்றும் மூலிகைகள் வீட்டில் வைக்கக்கூடிய துளசி, அதுக்கு பிறகு ஆடாதுடை, பல்வேறு சிறியானங்கை சிறியானங்கை எல்லாம் சுமார் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாலே மாணவர்களுக்கு நாம் என்ன நிலவேம்பு, மலைவேம்பு, சாதாரண நாட்டு வேம்புன்னு மூணையும் கொடுத்து அந்த மரத்தினுடைய உண்மைத்தன்மையும் அதை எவ்வாறு அடையாளம் காணணும்னோ அதனுடைய பயன்களையும் நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறையில் தெளிவுபடுத்தி அந்த விவேகானந்தா கேந்திராவில் கன்னியாகுமரியில் அங்கே உள்ள மேலாளர் தலைமையில் சுமார் பத்து வருடத்துக்கு முன்னாலேயே ந மலைவேம்பை நட்டு நம்ம நிலவேம்புகளையும் நம்ம ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் கலந்து கொண்ட சாரண சாரண இயக்க முகாமில் இலவசமாக கொடுத்துருக்குறோம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த சமூக சேவையில் இருந்துட்டு வரீங்க?
சமூக சேவையில் அது ஒரு ஈர்ப்பான காரியம். மற்றவங்களுக்கு மேலே ஒரு இரக்கமும் நம்மால் முடிஞ்சது செய்யணும்னு உள்ள எண்ணம் நமக்கு தெரிஞ்ச இதில் இருந்தே இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் என்னுடைய தகப்பனார்லாம் ஒரு பத்தொன்பது வயதில் இறந்ததுலேருந்து அதில் முழுமையாக அதில் நம்ம ஊக்கமாட்டு நம்ம அதில் என்ன செய்கிறோம், தன்னந்தனியாக செய்துக்கிட்டே வாரோம். இது சிறியா நங்கை நிலவேம்பு நம்ம மூலிகை குடிநீரில் மிக முக்கிய பங்கு எடுத்தது. இது சுமார் பத்து வருடங்களுக்கு முன்னரே மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இதன் பயன்பாடை எடுத்துரைத்திருக்கேன்.
இப்போ எவ்வளோ வாங்கி வச்சுருக்கீங்க கொடுக்குறதுக்கு?
இப்போ சுமார் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மரம் இப்போ வேணும்னாலும் மரக்கன்றுகள் இருக்கு.
சரி சரி, இங்கேயே நிறையா வச்சுருக்கீங்க அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், இது எல்லாமே அதுதான். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே ஹோமியோபதி மருந்தான ஆர்சனிக்கம் ஆல்பம் தேர்ட்டி சி என்ற மருந்து கொரோனாவை கட்டுப்படுத்துவதற்கு உகந்தது என்று கூறி அதை மக்களுக்கு விநியோகித்தேன்.
சரி, ஓகே ஓகே.
பிற்காலத்தில் மத்திய அரசாலும் மாநில அரசாலும் அது அங்கீகரிக்கப்பட்டது.
கொரோனா காலகட்டத்தில் உங்கள் உயிரை கூட பொருட்படுத்தாமல் பொதுமக்களுக்கு சேவை செய்ய இறங்குனீங்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நமது நாட்டில் ஒரு நபர் வர கொரோனாவில் பாதிப்பு அடைவதற்கு முன்னரே வருமுன் காப்போம் என்ற ஒரு ஒரு பெரிய யுக்தியை கையில் எடுத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்லேயே நம்ம இந்த பணியில் நம்ம இறங்கிட்டோம். அதில் வந்து நம்ம கொரோனாவுக்கு எப்படி நம்மை பாதுகாக்கணும்னு ஒரு சரியான ஒரு வழிமுறை இல்லாத நேரத்தில் நமது முன்னோர்கள் நமக்கு என்ன வழிவகுத்திருக்கிறார்கள் அதை நான் தெளிவுபட என்ன செய்திருக்கிறேன். பல்வேறு அரங்கங்கள், பல்வேறு வீடியோ, சோசியல் மீடியாஸு, பத்திரிகைகள், ஊடகங்கள் வாயிலாக மக்களுக்கு சென்றடைவதற்கு காரணமாக இருந்திருக்கிறேன். அதுக்கு பிறகு காவல்துறையாக இருக்கட்டும், நமது கல்வித்துறையாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பு துறையாக இருக்கட்டும், நமது பல்வேறு அரசு துறைகள்லையும் என்னுடைய பணிகள் மும்முரமாக நடந்திருக்கு. அதுபோல் பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நமது கொரோனா காலகட்டத்தில் வேண்டப்பட்ட அத்தியாவசிய பொருட்களை நம்ம என்ன செய்கிறோம், கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நமது மாவட்டம் மாநிலம் தாண்டி உலக அளவிலேயே அதை சென்றடைய செய்திருக்கிறோம். நமது கூடால என்னது கூடால சுமார் ஒரு ஆறாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் என்ன செய்திருக்காங்க, பணி செய்திருக்கிறார்கள். என்னோட பணி செய்ததில் ரெண்டு பேர் இறந்திருக்காங்க. அவர்களுக்கும் நல்வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு மருத்துவர் என்ற முறையில் நமது பாரம்பரியத்தில் உள்ள நல்ல வழிமுறைகள், நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்க வாய் நாடி வாழ்க்கை செயல்னு. அதுபோல் நுரையீரல் பாதிக்கப்படும்னு சொன்ன உடனே அந்த நுரையீரலை பற்றி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நமது நுரையீரலை பாதுகாக்கிறதுக்கு அழகான ஒரு பாடல்.
உங்கள் பொன்னான நேரத்தை எங்ககிட்ட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி. குறிப்பாக தாமரை தமிழ் நேயர்களுக்கும் என்னை பேட்டி எடுத்த உங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் என்றென்றும் சிறப்பு செய்யட்டும். நன்றி, வணக்கம்.